நான் தனிச்சு போட்டிட்டு தான் இரநூத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இப்போ வந்து அறுபது தொகுதிக்கு வேட்பாளர் போட்டேன், போடுறேன், போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வேணா கட்சியில் சேருங்க, உங்களுக்கு சீட்டு தரேன். கேளுங்க. அப்படின்னா சரி, தெரியல. நானே நானே தாழ்த்தப்பட்டவன் தான். என் மேல எதுக்கு வணக்கம் தெரியலையே. சும்மா தான் போடுறதுதான். எதுக்காக எஸ்சி எஸ்டி ஆக்ட் பண்ணணும்? கலைஞர் எஸ்சியில் இருக்காரா? சண்டாளங்கிறது எஸ்சியில் வருதா? இங்கே யார் யார் சண்டாளன்னு சான்றிதழ் வச்சிருக்கு? சண்டாளன்னு பைபிள்ல இருக்கு, சண்டாளன்னு கந்த சஷ்டி கவசத்தில் இருக்கு, சண்டாளன்னு திருமூல திருமந்திரத்தில் இருக்கு, சண்டாளன்னு கம்பராமாயணத்தில் இருக்கு, சண்டாளன்னு இவங்க வச்சிருக்க அகர முதலியில பாடம் இருக்கு. இதுக்கு மேல எங்க தாத்தா ராமலிங்கம் வந்து கவி, நாமக்கல் கவிஞர் வந்து பாட்டா பாடியிருக்காரு. சண்டாளன்னா யாரு? தாயை பழித்தவன், தந்தையை நிந்தித்தவன், இவனெல்லாம் சண்டாளன். சண்டாளன் வந்து நீ ஊராஞ்சத்தை திருடுறியா, நீ சண்டாளன். அடுத்தவன் தாலி அறுக்கிறியா, அடுத்த பொம்பளை தாலி அது குடிக்க வச்சு கொள்றியா, நீனும் சண்டாளன். அப்படிதான் அவர் எழுதிக்காரு. இதுல என்ன புதுசா சண்டாளன்? எஸ்சி எஸ்டி ஆக்ட் மலத்தை கரைச்ச மேல இல்லை கோயிலுக்குள்ள வராதுன்னு பூட்டு போட்டு போனேன் வெளியில் முதல்ல அவன்லாம் வரல. நீ எஸ்சியா நீ எஸ்சியான்னு கேட்ட மாதிரிலாம் வராது. இந்த சண்டாளன் இந்த இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் என் மேல வந்துருதா? என்னை சமாளிக்க முடியல, எதுலையாவது ஒன்று போடணும், அவ்வளோதானே.
கைது நடவடிக்கை அப்படின்னு மாதிரி வேற
ஜாலியா இருக்கு, ஜாலியா இருக்கு. வேற ஏதாவது கேளுங்க உருப்படியா.
சார் இந்த
ஆ, இது கேள்வி. இப்ப இந்த ஃபார்முலா ஃபோர் பந்தயம் பந்தயம் கார் ஓட்டுற பிள்ளைகள் யாரு? விளையாட்டு யாருக்கானதா இருக்கணும்? என் காசுல, இங்க பாருங்க, என் காசுல சிற்றூர்களில் படிக்கிற பிள்ளைகள், எங் எங் நாங்க படிக்கும் போதெல்லாம் விளையாட திடல் இல்லை, எங்களுக்கு ஓட முடியாது, ஒண்ணும் முடியாது. கபடி மட்டும்தான் ஆட முடியும். ஏன்னா எங்களுக்கு சின்ன திடல் போதுமானதா இருந்தது. ஆனா கை வந்து பந்தோ, இறகு பந்தோ, கால் பந்தோ, ஐயா கவனிங்கய்யா, ஓட்டமோ ஓடி பழகிறதுக்கு எங்களுக்கு வழி இல்லை. ஈட்டி எறிதல், குண்டு எறிதல், இது மாதிரி சிற்றூர்கள் பிள்ளைகளுக்கு நீங்க அதுல நல்ல திறன் உள்ள பிள்ளைகளை கூட்டிட்டு போய் பயிற்சி கொடுத்து அவங்கள விளையாட்டு வீரர்களாக மாற்றுவது என்பது சரி. இப்போ ஐயா சிவந்தாதித்தன் வந்து அந்த ஒலிம்பிக் இதில் தலைவராக இருக்கும்போது அந்த சங்கத்தில் பலாயிரக்கணக்கான இளைஞர்களை படிக்க வச்சு வேலை வாய்ப்பை பெருக்கி கொடுத்தார். அவர் இறந்ததுக்கு அதிகமாக அழுத மக்கள், நாம் அந்த மரணத்துக்கு போனவன் விளையாட்டு வீரர்களும் இஸ்லாமிய மக்கள் தான். அவ்வளவு அவ்வளவு செஞ்சிருக்காரு அவர். அது மாதிரி ஏதாவது செஞ்சீங்களா? சதுரங்க விளையாட்டு யார் விளையாடுவா? சரி, இது இந்த கார் பந்தயம் ஓட்டுறவன் யாராவது உங்கால் இருக்கானா, நம்மால் இருக்கானா? திருநெல்வேலி தூத்துக்குடி யாராவது ஓட்டுறானா? அந்த காரை என்னைக்கா பார்த்துருக்கீங்களா நீங்க? ஐயா கார் ஓட்டுறாங்க, அதுக்கு திடல் இருக்குல்ல சோழாவரத்தில், அங்கேயும் ஓட்ட வேண்டியதானே. பொதுமக்கள் இரண்டு மருத்துவமனை இருக்கு, அரசு மருத்துவமனை. நாங்க சொல்றோம், நாங்க சத்தம் போடுறோம், எல்லாரும் சொல்றோம். அதுல ஐயா எடப்பாடியும் சொல்றாரு இது வேண்டாம் அப்படின்னு. அதுல இப்ப ஐயா அன்புமணி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, எங்க பார்த்தாலும் மது விற்பனை விளம்பரங்கள், மது ஆலைகள் விளம்பரம் இங்க வச்சிருக்கிறது. எது இது?
இது மேல்தட்டு மக்களினுடைய விளையாட்டது. அது கொளுத்த பணத்திமிர் இருக்கிறவங்க விளையாடுறது. விளையாடுங்க, வேணான்னு சொல்லலை. அங்கிட்டு போய் விளையாடுங்க, ஒரு ஓரமாக விளையாடுங்க. தம்பி சிவகார்த்திகேயன் நடித்த படத்தில் வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் வரும்ல, ஓரமாக போய் விளையாடுங்கப்பா அப்படின்னு. அவ்வளவு போக்குவரத்து நெரிசலை உண்டு பண்ணி நீங்கள் யார் என்னை கேட்கறது, யார் என்னை தடுக்கிறதுங்கிற திமிரில், பதவி பண திமிரில் விளையாண்டா நீங்கள் தரையில் கார் விடுங்க, கப்பல் கூட விடுங்க, நாங்கள் கேட்கல. எவ்வளோ நாளைக்கு விடுவீங்கன்னு பார்க்குறோம். இன்னும் ரெண்டாண்டு அவ்வளோதானே. அப்புறம் இதெல்லாம் அநியாயம்ங்க. இதெல்லாம் பக்கத்தில் சத்யானி முத்து தலம் இதில் பேரில் சத்யா நகர்னு ஒரு மூ ஆயிரக்கணக்கான குடிசை இருக்குது. அதை எடுத்துக்கட்டுறதுக்கு ஏதாவது வழி யோசிங்க. சாலையெல்லாம் சவக்குழியாக இருக்குது, குண்டும் குழியுமா இருக்குது, சாலையாக இல்லாமல். அதை சீரமைக்க பாருங்க. பல ஆயிரம் பள்ளிக்கூடங்கள் சிதலடைஞ்சு கீழே விழுகுது. படிச்சுக்கிட்டு இருக்கும்போது மேற்கூரை கீழே விழுகுது. மேற்கூரை இல்லாத மரத்து நிழல்ல படிக்கிற பல பள்ளிக்கூடங்கள் இருக்குது. முந்நூறு பெண்கள் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் ரெண்டே ரெண்டு கழிவறை இருக்குது. இதெல்லாம் சீரமைக்க யோசிங்க. ஆசிரியருக்கு பணம் கொடுக்க முடியல, காசு இல்லை. ஆனால் அந்த பந்தயம் நடத்துறதுலாம் காசு எங்கேருந்து வருது? என்கிட்ட நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. இந்தியா இந்தியா ஒரே நாடு, தேசிய இறையாண்மை, ஒருமைப்பாடு பேசினவன், பாரத மாதா கட்சி அவங்கெல்லாம் சொன்னவங்க, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கல்விக் கொள்கை, ஒரே வரின்னு பேசின பெருமக்கள்கிட்ட இந்த கேள்வி கேளுங்க. நாங்கள் தமிழர்கள் என்று பேசினா பாசிசம், இனவெறி, செப்பரேட்டிசம்னு பேசினவெல்லாம் எங்க? வெறி வருதா வரலையா? வெறி வருதா இல்லையா? அப்போ தமிழன்னா நீ அடிக்க அடிப்ப, நான் கன்னடர்னா அடிக்கிறேனா? அப்ப நான் ஜனநாயகவாதி, நான் மட்டும் தேசப்பற்றாளன், நான் மட்டும் இந்தியன், நீங்க எல்லாம் அவன் அவனா இருப்பீங்க. இது என்கிட்ட கேள்வியே கூடாது. உங்க எல்லாருக்கும் அந்த உணர்வும் கோபம் வந்ததுன்னா நாங்க இந்நேரம் ஜெயிச்சு எப்போ நாட்டான் இருப்போம், அவன் தொட பயந்துருப்பான்.
தமிழக முதலமைச்சர் அமெரிக்கா போயிருக்காரு. ஒரு மில்லியன் பொருளாதாரம் வந்து ஒரு ட்ரில்லியன்.
அது அதுக்கு முன்னாடி பல நாடுகளை பார்த்துட்டாரு, இதை பார்க்காம இருந்திருப்பாரு. சரி ஒரு வேளை போயிட்டு வருவோம்.
சார், இந்த பாலியல் புகார்.
ட்ரில்லியன் பில்லியன்லாம் பேசிக்கிறீங்க. நீங்க உங்க மனசான்ற சொல்லிட்டு சொல்லுங்க, எத்தனை முறை இந்த வெளிநாட்டு முதலாளியின் முதலீட்டை இருக்கிற செய்தி நீங்க படிச்சிருக்கீங்க? அம்மையார் ஜெயலலிதா, ஐயா எடப்பாடி ஐயா, இவங்க இவங்க காலத்துல அவங்கெல்லாம் எங்க வந்தாங்க? பத்து லட்சம் கோடி முதலீடை கொண்டு வந்து முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோன்னு சொல்றாங்க. தம்பி டிஆர்பி ராஜா சொல்றாரு, ஐயா முதலமைச்சர் சொல்றாரு. இது நடந்திருக்குன்னு நீங்க நம்புறீங்களா? பத்து லட்சம் கோடி முதலீடு, எல்லா முதலீடையும் கொண்டு வரும்போது ஒன்பது லட்சம் கோடி கடன் எப்படி வந்தது? இந்த முதலீடு எதுக்கு? பேரே அந்நிய முதலீடு. அந்நிய முதலீடு. அன்னைக்கு ஒரு நாட்டுக்கு அடிமையா இருந்துச்சு என் நாடு, அதை விரட்டுறதுக்கு விடுதலை போராட்டம். இன்னைக்கு எல்லா நாட்டுக்கும் அடிமையா இருக்கிறது வளர்ச்சின்னு கட்டமைக்கிறீங்க. நீங்க தொள்ளாயிரம் கோடிக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கீங்கிறீங்க. உங்க ஆளு ஒரே உங்கள் அமைச்சர், இந்நாள் இப்ப இப்ப இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் ஒன்பது தொள்ளாயிரத்தி எண்ணூத்தி எட்டு கோடி, தொள்ளாயிரத்தி எட்டு கோடிக்கு அவரு பெனால்ட்டி கட்டுறாரு. நீங்க தொள்ளாயிரம் கோடிக்கு ஒப்பந்தம், இவர் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி தண்டம் கட்டுறாரு. இது எப்படி? இந்த முதலீடை கொண்டு வந்து என்ன செய்வீங்க? இதுக்கு முன்னாடி அரபு நாடுகள்ல கொண்டு வந்த முதலீடு எங்க வச்சிருக்கீங்க?
அதுல சரியா எண்ணி சொல்லுவாங்க, நாலாயிரத்தி நூத்தி பத்து பேருக்கு வேலை கிடைக்கும். என்ன வேலை அது? யார் அந்த வேலை யாருக்கு? அந்த முதலாளி தமிழர்களுக்கு தான் வேலை கொடுப்போன்னு வேண்டிக்கிட்டு வருவானா? வேளாங்கண்ணி கோயில்ல இல்லை மாதா கோயில்ல சொல்லுங்களேன், திரு திருச்செந்தூர்ல வேண்டிட்டு வருவானா? இருக்கு. எப்படி சொல்றீங்க?
தொடர்ச்சியா பாலியல்
அந்த தீண்டலுக்கு அந்த தூண்டலுக்கு காரணம் என்னன்னா போதை. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இவ்வளவு இல்லைல்ல, இது கேள்விப்படல நீங்க. ஒரு ஒழுக்கம் இருந்துச்சு, ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு. மதிமயங்கின நிலையில் இந்த தவறு நடக்குது, கொலை நடக்குது, வன்புணர்வு நடக்குது, பாலியல் சீண்டெல்லாம் தொடர்ச்சி நடக்குதுன்னா காரணம் போதை. போதைங்கிறது ஒரு இடத்துல கடையில வச்சு விற்கிற டாஸ்மார்க் சரக்கு நான் சொல்லலை. கொக்கைன், கெராயின், அப்புறம் என்ன இன்னொன்று என்னப்பா இந்த மெத்து, மாத்திரை, ஸ்டாம்பு, ஊசி, அதுக்கப்புறம் கடைசி போதை வந்து இந்த பாம்பு கடி, அப்புறம் என்ன இருக்குது இப்போ எல்லாம் விற்கிறாங்க. விற்கும்போது சரி, இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை அதை வச்சுக்கிறோம் தம்பி. ஆம்ஸ்ட்ராங் கொலை ஒரு வீட்டு வாசல்ல வச்சு ஒரு தலைவரை வெட்டிட முடியும்னு சின்ன சின்ன பசங்களுக்கு என்ன தைரியம் வருதுன்னா மயக்கம்தான், போதை தான். சரக்க போட்டோன்னே பார்த்துக்கிறோம்டே, எவனா இருந்தாலும் பார்ப்போம்டே, அதான் பார்க்குறான், வேற ஒன்றும் கிடையாது இங்கே. அதை ஒழிக்கணும். அதை ஒழிக்குமா? விற்கிறதே நீங்க தான். உங்களுக்கு கஞ்சா போதை, அபின் போதை, கொக்கைன் போதை, டாஸ்மார்க் இருக்க பீரு, பிராண்டி, விஸ்கி, ரம்மு, ஜின்னெல்லாம் கோயிலில் கொடுக்குற புனித நீரா தீர்த்தமா? அது போதை இல்லை, அது மது இல்லை. நான் தனிச்சு போட்டிடுறேன். இரநூத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இப்போ வந்து அறுபது தொகுதிக்கு வேட்பாளர் போட்டேன், போடுறேன், போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வேணா கட்சியில் சேருங்க, உங்களுக்கு சீட்டு தரேன்.